பிரித்தானியாவில் மனைவி மற்றும் மகனுடன் வாழ்ந்து வரும் ஈழத்தமிழர் ஒருவர் நாடு கடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 58 வயதான சதாசிவம் சிவகங்கன் என்பவரே பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட உள்ளார். வாடகை வீட்டில் இருந்தபடி அவர் ஆட்கடத்தல் குற்றங்களில் ஈடுபட்டுள்ளதாக பிரித்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஆண்டு ஆட்களை கடத்தியதான குற்றச்சாட்டின் கீழ் பிரான்ஸ் நீதிமன்றினால் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டார். யுத்தம் காரணமாக 2003ஆம் ஆண்டு இலங்கையிலிருந்து வெளியேறி பிரித்தானிய குடியுரிமை பெற்ற தனது மனைவி மற்றும் மகன்களுடன் தங்கியிருக்க கால வரையறையற்ற அனுமதி வழங்கப்பட்டது. தென்மேற்கு லண்டனில் உள்ள காலிஸ்வுட் பகுதியினைச் சேர்ந்த சிவகங்கன் பிரிக்ஸ்டனில் உள்ள மாலிஸ் சிக்கன் கடையில் பகுதி நேரமாக வேலை செய்து வந்துள்ளார். எனினும் 2 வருடங்களாக பல ஐரோப்பிய நாடுகளுக்கு இலங்கையர்களை ஏற்றும் கும்பல் ஒன்றின் தலைவராக செயற்பட்டு வந்ததாகவும் பிரித்தானிய ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. சுமார் 14 பேர் ஆட்கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் எவ்வித தண்டனையினையும் எதிர்கொள்ளாத சிவகங்கன் 2022ஆம் ஆண்டு லண்டனில் வைத்து பிரான்ஸ் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். பிரான்சில் இழைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்காக பிடியாணை உத்தரவின் அடிப்படையில் 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அவரை ஒப்படைக்க நீதிபதி முதலில் உத்தரவிட்டார். எனினும் உடல்நிலை பாதிப்புடன் வீட்டுக்குள் இருக்கும் தனது மனைவியை பராமரிப்பதற்காக ஒருவர் தேவை என்று கூறி நாடு கடத்தலை எதிர்த்து போராடினார். எனினும் கடந்த வெள்ளிக்கிழமை வெஸ்ட்மின்ஸ்டர் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்ற நீதிபதி அவரது கோரிக்கைகளை நிராகரித்தார் என்று பிரித்தானிய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.